Hi friends, welcome to Salem Punitha's Recipes. என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வடித்த சாதம். வெளியே ஷாப்பிங் போயிட்டு வந்ததுனால லேட் ஆகிடுச்சு. அதனால் எல்லாத்துக்குமே சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லோரும் ரொம்ப பசியோடு இருக்காங்க. சேலம் குகை ஸ்டைல் சிக்கன் கிரேவி சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. கிரேவியிலேருந்து சிக்கனை எடுத்து நம்ம சுக்கா பவுடர் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கன் சுக்கா ஃப்ரை, வேக வச்ச முட்டை, மிளகு ரசம், சிக்கன் சுக், கெட்டி தயிர், காலையில் வேக வச்ச இட்லி இருந்தது. இந்த கிரேவி இட்லி கூட சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி இதுதாங்க எங்களோட லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.